அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒரு ஆஸ்திகர் ஒருவர் இருந்தார். ஆஸ்திகர் என்றால் கடவுளின் மீது பேரன்பு கொண்டவர் என்பது பொருள். அந்த ஆஸ்திகர் கடவுளின் மீது பேரன்பு கொண்டிருந்ததால் கடவுளின் பெருமையை குறித்தும் கடவுளின் புகழை பற்றியும் நீண்ட சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருந்தார். அந்த ஆஸ்திகர் ஆற்றிய சொற்பொழிவில் கலந்து கொள்வதற்காக ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்தார்கள். அங்கே பெருந்திரளாக கூட்டம் கூடியது. அந்த ஆஸ்திகர் தன்னுடைய உரையை முடித்த பிறகு பொதுமக்களை நோக்கி, இந்த உலகத்தில் கிடைக்கின்ற 10 லட்சம் உங்களுக்கு வேண்டுமா, அல்லது வானுலகத்தில் கிடைக்கின்ற 10 கோடி வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டார். அதற்கு பெரும்பாலானோர் எங்களுக்கு வானுலகத்தில் கிடைக்கின்ற 10 கோடி தான் வேண்டும், இந்த உலகத்தில் கிடைக்கின்ற 10 லட்சம் எங்களுக்கு வேண்டாம் என்றார்கள். ஒரு சிலர் மட்டும் எங்களுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கின்ற 10 லட்சம் தான் வேண்டும், அது உடனே வேண்டும் என்றார்கள். உடனே அந்த ஆஸ்திகருக்கு கோபம் வந்தது. இவர்கள் பிழைக்க தெரியாத முட்டாள்கள், மூடர்கள், இந்த கூட்டத்தை விட்டு அவரை விரட்டி அடிங்கள் என்றார் அந்த ஆஸ்திகர் அந்த 10 லட்சம் கேட்டவர்களை. உடனே அந்த கூட்டத்தில் இருந்து 10 லட்சம் கேட்டவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டார்கள். இதை ஒரு நாஸ்திகன் பார்த்தான். நாஸ்திகன் என்றால் கடவுளே இல்லை என்று சொல்பவன், கடவுள் மீது பேரன்பு இல்லாதவன், கடவுள் பக்தி இல்லாதவனுக்கு தான் பெயர் நாஸ்திகன். அந்த நாஸ்திகன் அவர்களை அழைத்தான், விசாரித்தான். உங்களுக்கு 10 லட்சம் இந்த உலகத்தில் இல்லை என்றால் நான் உங்களுக்கு 50 லட்சம் தருகிறேன் என்று கூறி அந்த 10 லட்சம் கேட்டதற்காக விரட்டி அடிக்கப்பட்டவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 50 லட்சம் தன் கையில் கொடுத்து, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் மிகச்சிறந்த அறிவாளிகள், நீங்கள்தான் பிழைக்க தெரிந்தவர்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார் அந்த நாஸ்திகன். உடனே இதை வானுலகத்தில் 10 கோடி கேட்டார்கள் அல்லவா, அவர்கள் கேள்விப்பட்டார்கள். உடனே அந்த நாஸ்திகனை ஓடி வந்து பார்த்தார்கள். 10 லட்சம் கேட்டும் கொடுக்காதவர்களுக்கு, கிடைக்காதவர்களுக்கு நீங்கள் 50 லட்சம் கொடுத்திருக்கிறீர்களே, எங்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த நாஸ்திகன் சொன்னார், உங்களுக்கு வான உலகத்தில் கிடைக்கின்ற 10 கோடி தான் வேண்டும், இந்த உலகத்தில் கிடைக்கின்ற 10 லட்சம் வேண்டாம் என்றீர்கள். அதனால் வெறுங்கையோடும் வறுமையோடும் பசிதுடிக்க வெறுங்கையோடு திரும்புகிறீர்கள். உங்களுக்கு வானுலகத்தில் கிடைக்கின்ற 10 கோடி தான் வேண்டும் என்றால் நான் இன்னும் 120 வருடம் கழித்து வானுலகத்துக்கு வருவேன். அப்போது வந்து என்னிடம் 10 கோடியை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் வெறுங்கையோடும் வெறுமையோடும் வறுமையோடும் வயிறு பசியோடும் உங்கள் வீட்டிற்கு திரும்புங்கள் என்று சொல்லிவிட்டார் அந்த நாஸ்திகன். இதில் யார் பிழைக்க தெரிந்தவர்கள், யார் அறிவாளிகள், யார் புத்திசாலிகள்? நீங்களே யோசித்து பாருங்கள். என்னை பொறுத்தவரை 10 லட்சம்தான் இந்த உலகத்தில் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி 50 லட்சம் பெற்று சென்றார்கள் அல்லவா அந்த நாஸ்திகனிடம். அவர்கள்தான் பிழைக்க தெரிந்த புத்திசாலிகள் என்று கூறி உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.